அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நம்ம Srigokulam சேனலில் 2025ஆம் வருட ஆனி மாத துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது ஜூன் 15 2025 ஞாயிற்றுக்கிழமை என்று ஆரம்பித்து ஜூலை 16 2025 புதன்கிழமை வரையும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. பொதுவாக இந்த ஆனி மாதத்துடைய பொது பலன்கள் நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 7லிருந்து 8ஆம் வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறார். 8ஆம் வீடு என்னதான் சொந்த வீடாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு அது ஒரு மறைவு ஸ்தானமாகவே பார்க்கப்படுற ஒரு இடம் அப்படின்றதுனால பெரிய அளவில் எந்த விதமான ஒரு சுபங்களும் நடக்காத மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று. இன்னும் ஒன்று, இது மட்டும் அப்படிங்கிறது கிடையாது, நிறையா ப்ளஸ்ஸும் இருக்குது இந்த மாதத்தில். காரணம் என்ன அப்படின்னா, என்னதான் 8ஆம் வீட்டில் மறைஞ்சாலும் அது அவருடைய சொந்த வீடுன்றதுனால நமக்கு வந்து வரக்கூடிய பெரிய பெரிய தீமைகளை ரொம்ப கம்மியான முறையில் வந்து கொடுப்பார் ஒன்று. அதே மாதிரி உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவங்கவங்க அவங்களுடைய சரீரத்தில் ஒரு கேர் எடுத்துக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. அடுத்தது, துலாமுக்கு 5ஆம் வீட்டில் ராகு, 6ஆம் வீட்டில் சனீஸ்வரர், 9ஆம் வீட்டில் குரு, 11ஆம் வீட்டில் கேது. இது ஒரு வருட காலத்திற்கு இதே வந்து நிரந்தரமான கிரக நிலைமை. அதனால் இதுலேருந்து இருக்கிற பலன் அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வர ஆரம்பிக்கும். அதாவது 6ங்கிறது ருணரோக சத்துஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல சனீஸ்வரர் இருக்கார் அப்படின்றதுனால நிறையா வந்து கமிட்மெண்ட்டுக்குள்ளே போக ஆரம்பிப்பீங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது மற்ற கிரகங்கள் அங்கே சேரும்போது இன்னும் கொஞ்சம் அதீதமான முறையில் வாங்க ஆரம்பிப்பீங்க. இல்லை ஆல்ரெடி நமக்கு நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் பார்க்கப்படுறது துலா ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது 9ஆம் வீட்டில் குரு, பத்தாவதற்கு இந்த மாதம் சூரிய பகவானும் அங்கே சேர்றாரு. சூரிய பகவான் வந்து பித்ருகாரகனாக பார்க்கப்படுறோம். ஸோ அப்படிப்பட்ட பித்ருகாரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் வீட்டில் 9ஆம் பாவத்தில் போகிறாருன்றதுனால 9ஆம் வீடு அப்படிங்கிறதும் பித்ரு ஸ்தானத்துடைய வீடு தான். அப்படின்றதுனால நம்மளுடைய தகப்பனார் வழியிலிருந்து நமக்கு ஏதேனும் சொத்துகள் வந்து சேரும் ஒன்று. அதே மாதிரி தகப்பனாருக்கு உடம்பு சரியில்லாமல் போக்குறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் வீட்டில் மறையிறாரு. அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும் துலாமுக்கு மறைவு அப்படின்றதுனால ஏதேனும் கர்ம பலன்களை வந்து நம்ம செய்யக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது.
அதனால் வீட்டில் ஏதாவது பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய சரீரத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுறது. அடுத்தது 10ஆம் வீட்டில் புத பகவான் 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கு வந்து ஜூன் 23ஆம் தேதி அன்றைக்கி மாறி வராரு. 11ஆம் வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம் அப்படின்றதுனால நம்மளுடைய நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தகப்பனார் வழியிலிருந்து நமக்கு வரக்கூடிய சொத்துக்கள் அப்படிங்கிறது இந்த ஜூன் 23ஆம் தேதிக்கு அப்புறமா வந்து நமக்கு வந்து வந்து சேர்ற மாதிரியான ஒரு அமைப்பு இதில் இருக்குது. அதே மாதிரி நமக்கு 2ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து 11ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால பண விஷயத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. நம்மளுடைய பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப சீராகவே இருக்கும். நம்ம பெரிய லெவலில் இந்த மாதம் எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது எதுவும் வச்சுக்க வேணாம். பட் ஆனால் நம்மளுடைய கமிட்மெண்ட்டுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு வந்து சேரும். ஒரே ஒரு மைனஸ் என்னென்னா, கேது கூட செவ்வாய் புதன் சேர்றாரு அப்படின்றதுனால அந்த பண வர விஷயத்தில் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது போக போக கிரகங்கள் மாற மாற கொஞ்சம் கொஞ்சமாகவே சரியாகி விடும். இதே இந்த ஆனி மாதத்தின் துலா ராசிக்கு பொது பலனாக பார்க்கப்படுறது. அடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, புத்திகாரகனாக இருக்கக்கூடிய புதன் கேது கூட சேர்றாரு ஒன்று. இன்னும் ஒன்று, 5ஆம் அதிபதி படிப்புக்கூடிய அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 6ல் மறைஞ்சிருக்காரு. அதனால் பொதுவாக இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் சுமாரான வருடமாகவே பார்க்கப்படுறது. பட் ஆனால் புதன் மாற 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 நம்மளுடைய சுயஜாதகத்தில் புதனும் சரி, 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களும் சரி நல்ல ஸ்தானத்தில் இருக்க பெரிய அளவில் எந்த ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கிறதும் வராது. பட் ஆனால் இந்த மாதம் கொஞ்சம் சுமாரான மாதமாக தான் இருக்கும். ஏன்னா புத்திகாரகனும் கேது கூட சேர்றாருன்றதுனால பொதுவாக எல்லா படிக்கிற பசங்களுக்குமே நிறையா டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து வரும் ஒன்று. அடுத்தது திருமணம் ஆகாத துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது திருமணம் அப்படிங்கிறது அமையும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் வீட்டில் ஒன்று. என்னதான் கேது கூட சேர்ந்து இருந்தாலும் கேது இருக்கிற சாரம் நல்ல சாரமாகவே பார்க்கப்படுறது இந்த ஆனி மாதம் அப்படின்றதுனால இந்த ஆனி மாதம் கல்யாணம் ஆகாத துலா ராசிக்காரர்களுக்கும் துலா லக்னக்காரர்களுக்கும் கல்யாணம் நிச்சயிக்கப்படும். அடுத்தது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்ம வந்து வெளியே வரணும் அப்படின்றதுனால பரிகாரம் பண்ணிக்கக்கூடிய சுவாமியாக வந்து துர்கா பரமேஸ்வரி அம்பாளை வந்து இந்த மாதம் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். காரணம், கொஞ்சம் எல்லாமே சுமாராக இருக்குது அப்படிங்கிறது ஒன்று. இன்னும் ஒன்று முக்கியமாக நம்மளுடைய லக்னாதிபதி 8ல் மறையிறாரு. அதனாலவே ரொம்ப முக்கியமாக நான் துர்கா பரமேஸ்வரியை சஜஸ்ட் பண்ணுறேன். நம்ம இந்த மாதம் துர்கா பரமேஸ்வரிக்கு எவ்வளோ பூஜைகள் ஆராதனைகள் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதத்திலிருந்து நம்ம வந்து எந்த பெரிய அளவில் பிரச்சனையில் மாட்டாமல் ரொம்ப சுமூகமான மாதமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே உண்டு. அதனால் துர்கா பரமேஸ்வரியை பூஜைகள் ஆராதனைகள் பண்ணுறது சிறப்பு. இதோடு அடுத்து விருச்சிக ராசி பலன்களில் சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.